அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட்டு காலையிலேருந்து ரொம்ப லோவாக தான் இருந்தது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னாக்கா, நேற்று இரவு நம்முடைய இந்திய இராணுவம் வந்து பாகிஸ்தான் எல்லையோரம் இருக்கிற தீவிரவாதிகளோட முகாம்களை அழிப்பதற்காக இரண்டு பெண் அதிகாரிகள் தலைமையில் வந்து விமானப்படை மூலமாக தீவிரவாதிகளுடைய முகாம்களை வந்து மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி கிட்டத்தட்ட பத்து உயிர்களுக்கு மேலே வந்து இறக்குற அளவுக்கு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதில் மிகப்பெரிய வெற்றி என்னென்னா, பெண் அதிகாரிகளை வைத்து இந்த தாக்குதல்களை நடத்தியது தான் வந்து இந்தியாவுடைய மிகப்பெரிய வெற்றி. அதாவது இந்த பகல்காம் தாக்குதல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு பேர் நாலு பேர் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறு பேர் இருபத்தேழு பேர் வந்து கொன்னுட்டு போயிட்டாங்க. ஒரு மூணு பேர் சேர்ந்து இருபத்தி ஆறு பேரை கொல்ற அளவுக்கு ஒரு தீவிரவாதி இருக்காங்க அப்படின்னாக்கா, வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடி இராணுவத்துக்காக ஒதுக்கி உலக அளவில் வந்து ஒரு முன்னேற வலிமையுள்ள ஒரு இந்தியா அவங்கள எப்படி சும்மா விடுவாங்க? இது வந்து ஒரு சாதாரண நடவடிக்கை தான். இதற்கு மேலே வந்து இந்தியாவுடைய நடவடிக்கைகள் வந்து மிகப்பெரிய அதிரடியாக இருக்கும் அப்படின்றது தான் என்னுடைய கணிப்பு. இது வந்து பாகிஸ்தானுக்கு வந்து பாகிஸ்தான் நாட்டை நம்ம ஏன் குறை சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா, அவங்க வந்து தீவிரவாதிகளுக்கு வந்து அடைக்கலம் கொடுக்கறது தான் வந்து எல்லாரும் வந்து அவங்கள தப்பாக நினைக்கிறதுக்கு காரணம். சரி, இப்போது நம்ம மார்க்கெட்டு நிலவரத்தை பார்ப்போம். இன்றைக்கி நிஃப்டி பார்த்தீங்கன்னாக்கா ஹையஸ்ட்டாக இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்போது, லோயரஸ் லோயர் பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி இருபது. அதே போல் பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி நாலு, லோயஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட்டு ஓப்பன்லேருந்தே லோயராக தான் இருந்தது.
அதோட ரீசன் என்னன்றதை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். இன்றைக்கி இந்தியன் ருபீஸ் பார்த்தீங்கன்னாக்கா டாலருக்கு நிகராக வந்து எண்பத்தி நாலு ரூபா அறுபத்தி ரெண்டு பைசாக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நேற்று தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவும் யூகேவும் வந்து பிஸ்னஸ் சம்மந்தமாக வந்து ட்ரேட் டீல் போட்டிருக்காங்க, சைன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து chemical, machinery item, vegetable, vegetable oils இது சம்மந்தமாக வந்து நம்ம இந்தியாவில் இருக்கிறவங்களாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு இந்தியாவுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அதே மாதிரி இன்றைக்கி கோல் இந்தியா ரிசல்ட்டு வெளியிட்டிருக்காங்க. அவங்களுடைய ரெவன்யூ பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒரு கோடி. போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா த்ரீ பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வந்து க்ரோத் இருக்குது. ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னாக்கா ஆஃப்டர் டேக்ஸ் வந்து ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி. இது வந்து போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது வந்து twelve point four five percentage வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ப்ளூ ஸ்டாரும் வந்து இன்றைக்கி வந்து ரிசல்ட்டு விட்டுருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னாக்கா ரெவன்யூ பார்த்தீங்கன்னாக்கா நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி. இயர் ஆன் இயர் பை பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குது. ப்ராஃபிட்டும் வந்து டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்குது. டாபர் இந்தியாவும் இதே போல் வந்து ரிசல்ட்டு விட்டுருக்காங்க. அவங்களுடைய ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னாக்கா ரெவன்யூ வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு கோடி. ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு டவுன் ஆகிருக்குது. அதாவது three point eight point three four percentage வந்து பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது அவங்களுக்கு கம்மியாக இருக்குது. பஞ்சாப் நேஷ்னல் பேங்க் அதே மாதிரி ரிப்போர்ட் விட்டுருக்காங்க. அவங்களுடைய ரெவன்யூ வந்து முப்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது கோடி. அவங்களுடைய நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னாக்கா தேர்ட்டீன் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்க்ரீஸ் ஆகிருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நாளைக்கு எப்படி ட்ரேட் பண்ணோம் அப்படின்றத நம்ம முன்னாடியே யோசிச்சிருவோம். அதுக்காக தான் நம்ம வீடியோ போடுறோம். இது யாரையும் வாங்குங்க அப்படின்னு நான் எதுவும் சொல்கிறது கிடையாது. இதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நான் யாருக்கும் எந்த ஸ்டாக்கையும் ரெக்கமெண்ட் பண்ணுறதும் கிடையாது, யாரையும் வாங்குங்கன்னு சொல்கிறது கிடையாது. இது என்னுடைய பேஷனுக்காக நான் வீடியோ போடுறேன், என்னுடைய ஆர்வத்துக்காக நான் வீடியோ போடுறேன், அவ்வளோதான். இது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றது தான் நான் சொல்கிறேனே தவிர நீங்கள் பண்ணுங்க அப்படின்றதும் நான் எங்கேயும் சொல்லவும் மாட்டேன், யாருக்கும் இது ரெக்கமெண்ட் பண்ணவும் மாட்டேன். ஏன்னா வந்து மார்க்கெட்டு அப்படின்றது வந்து ஒரு கடல் மாதிரி. இதில் யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுத்து ஒருத்தர் பண்ண முடியாது. இதுதான் என்னோட நான் கற்றுக்கிட்டது. ஏன்னா வந்து ஸ்டார்டிங்கில் நானுமே வந்து நிறைய பேர் சொல்கிறத கேட்டு நிறைய விஷயங்களை பண்ணி நிறைய இழப்புகளை சந்தித்து அதிலிருந்து நான் கற்றுக்கிட்ட பாடம் என்னென்னா, ஒருத்தர் சொல்லி கொடுத்து இன்னொருத்தர் ட்ரேட் பண்ணி அதில் ப்ராஃபிட் எடுக்கவே முடியாது. ப்ராஃபிட் வருது அப்படின்னா யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு அது நேரமும் இருக்காது. இதுதான் உண்மை. அதனால் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல கம்பெனியாக பார்த்து நல்ல மேனேஜ்மெண்ட்டாக பார்த்து எப்பெல்லாம் குறையுதோ அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி ஆவரேஜ் பண்ணி உங்களுக்கு வாண்டாம் இந்த இந்த பணம் வந்து எனக்கு தேவையில்லை அப்படின்ற ஒரு பணத்தை மட்டும்தான் நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணணும். ஏன்னா வந்து ஸ்டாக் மார்க்கெட் வந்து இன்றைக்கி போட்டு நாளைக்கு காலையில் பணம் எடுக்க முடியாது. இதுதான் உண்மை. இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து நான் நாளைக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்றது தான் வந்து நான் எப்போவுமே சொல்லுவேன். அது பார்த்திங்கனாக்கா நான் வந்து நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, இன்றைக்கி நைட் வந்து ஃபெடரல் மீட்டிங் இருக்குது, யூஎஸோட ஃபெட் மீட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து இன்றைக்கி இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைக்கிறதா இல்லையா, ஹோல்ட் பண்ணுறதா அப்படின்றத முடிவு பண்ணுவாங்க. அதை பொறுத்து தான் நாளைக்கு மார்க்கெட் வந்து மூமெண்ட் இருக்கும். அதனால் வந்துட்டு நாளைக்கு காலையில் எப்படி இருந்தாலும் சரி, மார்க்கெட்டு என்னை பொறுத்த வரைக்கும் ப்ளஸில் இருந்தாலும் சரி மைனஸில் இருந்தாலும் சரி, அதை பற்றி நான் மார்க்கெட்டை பற்றி கவலைப்படுறதே கிடையாது. நான் என்ன ஸ்டாக்கில் வாங்குகிறேன், முதல்ல ஸ்டாக் செலெக்ஷன் பண்ணிக்கணும். ரெண்டாவது எந்த இடத்துல என்ட்ரி ஆகிறேன் அப்படின்றத பார்க்கணும். ரெண்டாவது நான் எவ்வளோ லாபம் எதிர்பார்க்குறேன், எந்த இடத்துல எக்ஸிட் ஆகணும், இதை தான் நான் மோஸ்ட்லி பார்ப்பேன். இந்த மூணே விஷயம் தான், என்ட்ரி, என்னுடைய ப்ராஃபிட்டு, எந்த இடத்துல எக்ஸிட் ஆகணும், இது மூணு விஷயந்தான் பார்ப்பேன். மார்க்கெட்டு பாசிட்டிவாக இருந்தாலும் உங்களுக்கு ப்ராஃபிட் வரும், நெகட்டிவாக இருந்தாலும் எந்த இடத்துல வந்து என்ட்ரி கொடுத்தாக்கா நம்மளால் வந்து ப்ராஃபிட் எடுக்க முடியுன்றது. ஏன்னா மார்க்கெட் இறங்குனா இறங்கிட்டே இருக்க போகிறது கிடையாது. அதனால் எந்த இடத்துல நம்ம என்ட்ரி ஆகிறோன்றது தான் முக்கியம். அதனால் நான் வந்து நாளைக்கு வந்து பை பண்ணணும்னு நினைக்கிறது வந்து தங்கமயில் ஜுவல்லரி நான் பை பண்ண போகிறேன். அது எவ்வளோக்கு வந்தால் பை பண்ணுவோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்த ரேட்டுக்கு வந்ததுன்னா நான் பை பண்ண ஆரம்பிப்பேன். அதே போல் பார்த்திங்கன்னா மசகன் டக் ஷிப்பில்டர் அது பார்த்திங்கனாக்கா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வந்தது அப்படின்னா நான் கொஞ்சமாக பை பண்ண ஆரம்பிப்பேன். இதே போல் பிடிஎல் பாரத் டைனமிக் இந்த கம்பெனி வந்து ஆயிரத்தி நானூறு வந்தால் நான் பை பண்ணலான்ட்டுருக்கேன். அதுக்கப்புறம் ப்ளூ ஸ்டாரு கம்பெனி வந்து இன்றைக்கி ரிசல்ட்டு நல்லா விட்டுருக்காங்க. அதனால நாளைக்கு அந்த கம்பெனி வந்து கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்ட்டுக்கு கீழே அதாவது லைஃப் டைம் ஹையிலிருந்து நாற்பது பர்சன்ட் கீழே ட்ரேட் ஆகிட்டுருக்குது. அதனால் நான் அந்த கம்பெனி வந்து ரிசல்ட்டு நல்லா விட்டுருக்காங்க. கம்பெனி நல்ல கம்பெனி கம்பெனி நல்ல கம்பெனி ரிசல்ட்டு நல்லா இருக்குது. நாற்பது பர்சன்ட்டுக்கு மேலே லைஃப் லைஃப் டைம் ஹைவிலிருந்து கீழே இருக்குது. இது மூணுமே எனக்கு நான் பாசிட்டிவாக பார்க்குறேன். அதனால் அந்த கம்பெனியில் நாளைக்கு நான் ட்ரேட் பண்ண போகிறேன். இது இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா பிஎஸ்சி லிமிடெட் வந்து ரிப்போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய டோட்டல் ரெவன்யூ பார்த்தீங்கன்னாக்கா தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு கோடி. லாஸ்ட் இயரோட எழுபது பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குது. நெட் ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி. அதனால் வந்து நாளைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தான் பார்க்கணும். மார்க்கெட்டு ப்ளஸ்ஸாக மைனஸாக, நைட்டு போர் நடக்குமா நடக்காதா, இதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. நம்மளுடைய எண்ணம் முழுக்க முழுக்க நல்ல கம்பெனி எவ்வளோ பர்சன்டேஜ் இறங்கியிருக்குது, நம்ம எங்கே என்ட்ரி ஆக போகிறோம், நம்மளுடைய ப்ராஃபிட் வந்து எந்த அளவுக்கு வைக்க போகிறோம், நம்ம எங்கே எக்ஸிட் ஆக போகிறோம், இது மட்டும் நம்ம நோட் பண்ணால் போதும். நீங்கள் எல்லா கம்பெனிலையுமே இது ட்ரேட் பண்ண முடியும். இந்த மாதிரி இருந்ததுன்னா மார்க் ஒரு சிலர் சொல்கிறாங்க மார்க்கெட்டு ஏறினா மட்டும்தான் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு. மார்க்கெட்டு ஏறினா மட்டும்தான் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் என்ட்ரியே ஆக முடியாது. அதனால் வந்துட்டு நம்ம எப்போவுமே வந்து எல்லா கம்பெனிலுமே ட்ரேட் பண்ண போகணும். மோஸ்ட்லி என்னென்னா நம்ம வந்து இந்த நல்ல கம்பெனி அப்படின்வாங்களே, நல்ல மேனேஜ்மெண்ட்டு கம்பெனி லாஸில் போனாலும் டாப் லெவலில் இருக்கிற மேனேஜ்மெண்ட்டை மாற்றி அதை ப்ராஃபிட்டில் எடுத்துகிட்டு வர்றதுக்கு என்ன வழிமுறை செய்யணுமோ அதை அவங்க வந்து அவங்க வந்து கரெக்டாக பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு மேனேஜ்மெண்ட் இருக்கிற கம்பெனியை பார்த்து வாங்கணும். எல்லா கம்பெனியுமே வந்து ஒரு நேரத்தில் வந்து லாபமும் ஈட்டும், நட்டமும் வரும். அந்த நட்டம் வர நேரத்தில் கொஞ்சம் இறங்க செய்யும். அந்த நல்ல கம்பெனி நட்டமாகி இறங்கும் போது நம்மளுடைய என்ட்ரி இருக்கணும். அந்த கம்பெனி நட்டம் வரும்போது கண்டிப்பாக மற்ற கம்பெனியை விட நல்ல கம்பெனி எப்போவுமே வந்து அடுத்து ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அவங்களுக்கு தெரியும், அதை கண்டிப்பாக பண்ணுவாங்க. அப்போது அந்த கம்பெனி வந்து மறுபடியும் வந்து ஏறுறதுக்கு ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் நம்ம வந்து நல்ல ப்ராஃபிட் வரும்போது நம்ம எக்ஸிட் ஆகிடுறது நல்லது. நன்றி, வணக்கம்.